வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில இன்னைக்கு மனசை உடைக்கிற ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறேன். மனசு உடைஞ்சிருச்சு, ரொம்ப வேதனையா இருந்தது, ஈரக்கொலைய அறுத்த மாதிரி இருந்துச்சு. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பெத்த புள்ள செத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம வாழ்ற வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கும் கொஞ்சம் யோசிங்க. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம உசுரோட கல்லு குண்டா மாதிரி இருக்கும்போது நம்ம பிள்ளை இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய வேதனையை கொடுத்துருக்கோம். அந்த நிகழ்வு தாங்க இப்ப நடந்து போச்சு. ஏன் போர் வேணான்றோம்? ஏங்க போருக்கு எதிராவே நம்ம பேசுறோம்? நிறைய பேர் நினைப்பாங்க இவங்க தேசபக்தி இல்லாதவங்க, இவங்க நாட்டு மேல அக்கறை இல்லைங்க. இல்லைங்க, நாங்க மனுஷங்களை நேசிக்கிறோங்க. எங்கேயோ ஒரு வீட்டுல ஒரு இளவு நடக்குது இல்ல, அது ஓ வீட்டுல நடந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தா யாராவது போரை பத்தி விரும்ப பேசுவோமா? போர் நடந்தே ஆகணும்னு சொல்லுவோமா? பயங்கரவாதிகளை புடிங்க, உள்ள போங்க, அந்த நாட்டோட பேசுங்க, ஒப்படைக்க சொல்லுங்க, ஒரு ஒப்பந்தத்தை போடுங்க, அது வேற. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு? அஞ்சு நாளைக்கு முன்னாடி பேசணும், நாலு நாளைக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குங்களா? பாகிஸ்தான் ராணுவம் நேரடியாக துப்பாக்கி எடுத்து களத்துல இறங்கிட்டானுங்கன்னு. அப்படி களத்துல இறங்கி அவன் பாட்டு கண்ணு மூடி சுடும்போது இருபத்தி மூணு வயசு இளைஞன் முரளி நாயக் என்கிற ஒரு சிப்பாய் போர் வீரன் செத்து போனான். இருபத்தி மூணு வயசு. ஆந்திராவில இருக்கிற ஹல்லிதண்டா அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்ன விவசாயி வீட்டுல வறுமையோட வறுமையா கஷ்டப்பட்டு வளர்ந்த குழந்தை அந்த குழந்தை. இருபத்தி மூணு வயசு குழந்தை. படிக்கும்போது மனசு அப்படியே படபடன்னு இருந்துச்சுங்க. இருபத்தி மூணு வயசு குழந்தைங்க. அவன் வீட்டோடைய வறுமையை போக்குறதுக்கு, வீட்டோடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு நானும் ஒரு அரசாங்க வேலையில இருக்கேமா அப்படின்னு அவன் போய் சேர்ந்திருக்கேன். இருபத்தி மூணு வயசுல அவன் போய் அந்த பார்டர்ல இருக்கும்போது தொண்டையில குண்டு இறங்கி இறந்து போயிட்டான். பதினஞ்சு சாமானிய மக்கள் செத்துருக்காங்க, சில ராணுவ வீரர்கள் செத்தாங்க. தமிழ்நாட்டுல கூட ரெண்டு ராணுவ வீரர்கள் செத்துருக்காங்க. இந்த பையன் ஆந்திராவில இருக்கிற பையன் இறந்து போயிட்டார். தகவல் கேட்டு அவங்க அம்மா அப்பா துடிக்கிறாங்க. ஒரே பையன் சோத்துக்கு வழி இல்லாட்டினா கூட பிள்ளைங்க இல்லாம இருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு தான் அந்த அந்த அப்பாவுடைய கதறல் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது நான்லாம் மறந்து போயிட்டேங்க. இந்த குழந்தை இறந்து போயிட்டான், அவனுடைய உடம்பு வந்திருக்கு. நேத்து துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய நம்முடைய சங்கி பவன் கல்யாண் போய் நேரடியா பார்த்து மலர் வளைய வச்சிருக்காரு. பவன் கல்யாணை கட்டி பிடிச்சி அவங்க அப்பா அழுத அழுக இருக்கு பாருங்க, அப்படியே நடுங்கி போயிடுச்சுங்க பாருங்களேன்.
நடுங்கி போயிட்டோம். ஏராளமா அறிவிச்சிருக்கிறாங்க. ஏராளமான பரிசுகளும் ஏராளமான உதவியும் அரசு அறிவிச்சிருக்கு. அரசாங்கமே ஐம்பது லட்சம் ரூபாய் தரதா அறிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் சொந்த காசு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்க போறார். அந்த டிஸ்ட்ரிக்டோடைய ஹெட் குவார்டர் இருக்கும் இல்லையா, தலைநகரம், டிஸ்ட்ரிக்டோடைய தலைநகரம், அங்க அந்த பையனுக்கு ஒரு செலவு வைக்க போறாங்க. அவங்க வீட்டுல ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்க போறாங்க. அவங்களுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுக்க போறாங்க. ஒரு சின்ன நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கொடுக்க போறாங்க. இப்படி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என் புள்ள மாதிரி வருமா? அதான அடிப்படை. ஒரு ஏழை விவசாயி, பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் எவ்வளவோ கனவுகளை மூளையில சுமந்துக்கிட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அவரை பார்த்த பல குழந்தைங்க அண்ணன் மாதிரி நானும் போய் பட்டாளத்துல சேர்வேன், நானும் ராணுவத்துல சேர்வேன், நானும் யூனிஃபார்ம் போடுவேன்னு எத்தனை பேர் கனவு கண்டிருப்பான். எத்தனை கனவுகளோட ஆசைகளோட அந்த குழந்தை போய் வேலையில சேர்ந்திருப்பான். ஒரு போரு ஒரு குடும்பத்தை நடுத்தெருவு கொண்டு வந்துருச்சு பாருங்க. நீங்க கொடுக்குற ஒரு கோடி என்னங்க, பத்தாயிரம் கோடி கூட கொடுங்கங்க, ஒருத்த பிள்ளைக்கு நிகரா வருமா? இந்த இழப்பு தாங்க ஒரு போர்ல நம்ம பாக்குற அச்சமான ஒரு விஷயமேவோ. இந்த இழப்பு யார் குடும்பத்துக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதாங்க நம்ம போற வேண்டான்னு சொல்றதுக்கான காரணம். அந்த பையனுடைய அந்த இறுதி ஊர்வலம், அந்த ஊர் மக்களே அழுது ரொம்ப நொந்து போய் அந்த பையனை கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. எது எப்படியோ சண்டை எப்பவுமே தீர்வு இல்லைங்க, போர் எப்பயுமே தீர்வு இல்லை. பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முடியாதது உலகத்திலே எங்கேயுமே இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, பல முறை பாஜக பாஜக சங்கி கும்பல்லாம் பாருங்கள் ராணுவ வீரர் அப்படின்னு ஒரு மெல்லிசா ஒரு சோக சங்கீதத்தை போட்டு இவங்க போட்டோவை போட்டு அதை பெருசா பேசுறாங்க. ஆனா நான் சொல்றேங்க, வைராக்கியமா வளர்ந்த குழந்தை போய் அங்க போய் பங்கொலையா செத்து போச்சு. இதுதான் நம்ம வருத்தத்தோட பதிவு செய்யற இடமே. ராணுவ வீரர்கள் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், ஒரு ஏழை வீட்டுல இருந்தான் போவான் சிப்பாயா, தான் கனவுகளோட போறவன் தான் அந்த சிப்பாயி. ராத்திரியும் பகலும் உழைச்சு அந்த இடத்துல போய் நிக்கிறான். ஒரு கிராமத்துக்கே வழிகாட்டியா அவனை பார்த்து பத்து இளைஞர்கள், பத்து சின்ன பசங்க அண்ணன் மாதிரி வரணும்னு நினைப்பாங்க. ராணுவத்துல இருக்கிற பெரும்பாலானவர்கள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேரு சாமானிய உழைக்கிற குடும்பத்துல இருந்து போறவன். அதனால ராணுவத்தை வச்சு நீங்க ஓட்டு பொறுக்கிறத எங்களால தாங்கிக்கவே முடியல. ராணுவம் என்பது மக்களுக்கானது. எங்க பிரதிநிதி தான் ராணுவத்துல இருக்கிறாங்க. அவங்க வங்குலையா சாகும்போதுதான் நமக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. அதுல இது மாதிரி சின்ன குழந்தைங்க, இருபத்தி மூணு வயசு குழந்தை அவன் சாகுறது அப்படின்றதெல்லாம் அவங்க அம்மா அப்பாவுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் தெரிவிக்க கூட மனசு வரல. அதெல்லாம் எந்த அனுதாபத்தாலையும் எந்த பணத்தாலையும் ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு தான் தோணுது. நேற்று அதை பார்த்ததுல இருந்து உளவியலா ஒரே குடசலா இருந்துச்சு தோழர்களே. போர் தீர்வு இல்லை.